வந்த மாதிரி எனக்கு இருக்க. அம்மாவோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு என்னைக்குமே இருக்கும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள், நான் ஒரு ஆசிரியராக ஒரு ஊடகத்துல பணிபுரியும் போது, நீங்களும் ஒரு பெண்மணிதான், பெண்மணிகளை பாதுகாக்க வேண்டும், உங்களுக்கும் அரசியல் எதிர்காலம் இருக்க வேண்டும் என அம்மா அவர்கள் கட்டி காத்து என்னை வந்து செய்தி தொடர்பாளராக அறிவிச்சாங்க. இப்ப நடக்கின்ற ஆட்சி பார்க்கும்போது பெண்களை பார்த்தா கொச்சையாக பேச மட்டும்தான் ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் தெரிந்த ஒரே ஒரு கலை, போட்டோ ஷூட் பண்றது, பெண்களை வந்து கேலி செய்யறது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஒரு மூதாட்டி வந்து 1000 ரூபாய் கிடைக்கவில்லையே ஐயான்னு கேட்கும் போது சில்லறை மாத்திட்டு இருக்கோம்னு சொன்னாரு. அவருடைய மகன் பெண்களை பார்த்து நீங்க வந்து சிங்காரிச்சு, நீங்க வந்து ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு அழகா வந்திருக்கீங்க, நாங்க போட்ட பிச்சையிலே தான் நீங்க எல்லாம் வந்து அழகாக இருக்கீங்கன்னு சொன்னாங்க. திமுக வந்தா நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? 2026 ஓட ஓட விரட்ட வேண்டும். முக்கியமாக நான் சொல்கிறேன், மூதாட்டிகள் நிறைய பேரு அவர்களுடைய குடும்பத்தால பசங்களால கைவிடப்பட்ட மூதாட்டிகளுக்கு OAP நிறுத்தி விட்டாங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கு பெண்கள் தவிக்கிறாங்க. இது போன்ற ஆட்சிதான் கேடுகெட்ட ஆட்சிதான் திமுக ஆட்சி. இன்னொன்னு சொல்றேன், கிருஷ்ணகிரியில 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவியை வந்து அந்த பள்ளியில பணிபுரியும் ஆசிரியரே பலாத்காரம் செஞ்சிருக்கார்கள். அதே போல கோவையில கலை கல்லூரியில அத்தனை பேரும் செஞ்ச மாணவிகளை வந்து பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. மேட்டுப்பாளையத்துல 12 வயசு மாணவிய ஆசிரியர் நட்ராஜ் பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு. அதே மாதிரி திருச்சியில பாத்தீங்கன்னா தலைமை ஆசிரியரோட பையன் ஹாஸ்டல்ல படிக்கிற பெண்களை வந்து மெடிக்கல் செக்அப், நான் மருத்துவ செக்அப் பாக்குறேன்னு தினம்தோறும் 6 மாதத்துக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு. திமுக காரங்க வந்தா நீங்க எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? ஓட ஓட விரட்ட வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் தான் பெண்களின் பாதுகாவலர். அண்ணன் எடப்பாடியார் தான் நிரந்தர முதலமைச்சர். 2026 நான் சொல்றேன், உறுதியாக சொல்றேன், அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சரா உட்காருவார். வந்த உடனே பெண்களை வன்கொடுமை செய்கிற திமுக ஆட்சிகளை, பெண்களை வந்து அவல நிலையில் பார்த்து திமுக சிரிக்கின்ற அமைச்சர்களை சட்டை கலட்டாம விட மாட்டார் அண்ணன் எடப்பாடியார். முக்கியமாக நான் இன்னொன்னு சொல்றேன், பெண்களாக நீங்க உறுதியாக நம்புங்கள், தைரியமாக நடை போடுங்கள், வீரமாக நடை போடுங்கள், அநீதியை தட்டி கேளுங்கள். பெண்கள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். பெண்களோட அமோக வெற்றி தவிர்க்க முடியாது. இந்த வாய்ப்பை அளித்த எடப்பாடி அண்ணன் அவர்களுக்கும் வளர்மதி அக்கா அவர்களுக்கும் கோகுலேந்திரா அக்கா அவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கழக மகளிரனுடைய துணை செயல்.